ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபினா மாங்காயில் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மாங்காய் எடுத்துக்கலாம். இது செஞ்சுக்கிட்டோன்னா வீட்டில் ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரத்துக்கு கூட இது வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மாங்காய் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நான்வெஜ் தவிர மற்ற எல்லாத்துக்கும் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் மாங்காய் ரெண்டு இது எடுத்து வெட்டிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு அதை வெட்டிக்கிறேன். இது கட் பண்ணும்போது ஸ்லைஸ் போட்டுட்டு தோல் சின்னதாகவும் சதை பெருசாக இருக்க மாதிரி அந்த மாதிரி பீசஸ் போட்டோன்னா அது வெந்து வரும்போது நல்லா குழஞ்சி சதையெல்லாம் மசிஞ்சிரும். அந்தளவுக்கு வெந்து வந்துடும். தோல் சின்னதாக வெட்டிக்கணும். ஃபஸ்ட்டு இப்படி ஸ்லைஸ் போட்டுட்டு அப்புறம் நான் கட்டம் கட்டமாக அப்படி வெட்டிக்கிறேன். மாங்காய் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒட்டு மாங்காய் வாங்கினா இந்த மாதிரி மேலே எல்லோவாக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இனிப்பாகவும் இருக்கும், புளிப்பும் இருக்கும். எனக்கு ஒட்டு மாங்காய் தான் பிடிக்கும், அதனால நான் வாங்கியிருக்கேன். எந்த மாங்காய் வேணாலும் யூஸ் பண்ணி செய்யலாம். இது இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாங்கொட்டையில் இருக்க சதையை கூட நான் சீவிக்கிறேன். ஏன்னா அந்த சதையெல்லாம் மசிஞ்சு நல்லாயிருக்கும். அதனால் அதில் இருக்க சதையெல்லாமே நான் சீவிக்கிறேன். இது எந்த மாங்காயில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஒவ்வொரு மாங்காவுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். தோல் பாகம் சின்னதாக இருக்கணும், சதை பாகம் பெருசாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் மாங்காய் வந்து வெந்து வந்துடும். அவ்வளோதான். ரெண்டு மாங்காவோட அந்த கொட்டையில் இருக்கிறதுமே நான் சீவிட்டேன். நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் கட் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ண தேவையில்லை. வேணும்னா வாஷ் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். ரெண்டுத்துலேயும் உள்ளதை ஃபுல்லாக சீவி எடுத்துட்டேன். இப்போது என்ன தேவையானதுன்னா மாங்காய் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. கொஞ்சம் உப்பு போடுவோம், உப்பு எடுத்திருக்கேன். வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் தான் சேர்க்கணும்னு இல்லை, சர்க்கரை ஒயிட் சுகரும் எடுத்துக்கலாம், ப்ரௌன் சுகர், கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெய் சட்டி வச்சுட்டு காஞ்சோன்னே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது ரொம்ப சிம்பிள் செய்கிறது, ஈஸியும் கூட. செஞ்சிட்டோன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்குக்கு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் சும்மாவே கூட எடுத்து சாப்பிடுவேன். மாங்காய் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும்.
ஸோ கடுகு கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து மாங்காய் போட்டுறேன். மாங்காய் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். அந்த தோல் கலர் மாறி வரும். இப்போ பச்சையாக இருக்கிறது வதங்கும் போது அந்த கலரே ஒரு மாதிரி எல்லோவான மாதிரி ஆகிடும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடும்போது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். ரொம்ப அதிகமாகவும் உப்பு போட்டுறக்கூடாது. சர்க்கரை வெல்லம் யூஸ் பண்ண போகிறதுனால அதை எடுத்து கொடுக்குற மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டால் போதும், அந்த மாங்காய்க்கு ஏற்ற மாதிரி. ஸோ இப்போ நான் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தோல் கலரே கொஞ்சம் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கும் போது நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ரொம்ப காரமாக வேணும்னா காரமாகவும் போட்டுக்கலாம். ஏன்னா வெல்லம் சேர்க்க போகிறோம். எனக்கு வந்து காரமும் தெரியணும், இனிப்பும் தெரியணும், அந்த மாதிரி தான் நான் சாப்பிடுவேன். ஸோ மிளகாத்தூள் அதிகமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணாம், இனிப்பு மட்டும் அதிகமாக தெரியணும்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக மாங்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இதிலே கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் அந்த சதையெல்லாம் மசிஞ்சு வருது. இன்னும் நல்லா வெந்து வந்துச்சுன்னா நிறைய சதை மாதிரி அந்த பேஸ்ட் மாதிரி நிறைய கிடைக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மாங்காய் மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும், சீக்கிரம் வெந்துடும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா அடி பிடிக்கும், அதனால் நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வரும்போது நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டதுனால நான் இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஒரு கொதி வரும்போது நம்ம வெல்லம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சுண்டும் போது சிம்மில் வச்சிட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லம் இல்லைன்னா நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது கூட சேர்த்துக்கலாம். ப்ரௌன் சுகரோ ஒயிட் சுகரோ எது வேணால் போட்டுக்கலாம். எது போட்டாலுமே நல்லாயிருக்கும். இந்த வெந்நீர் சூடுலேயே வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிரும். ஸோ அதனால் நான் இடிக்கலாம் இல்லை, அப்படியே டேரெக்டாக தான் போட்டிருக்கேன். வெல்லம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இது வந்து ரசத்துக்கு, சாம்பார், பருப்பு அந்த மாதிரி நான்வெஜ் இல்லாமல் எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெல்லமும் நல்லா கரைஞ்சி வருது பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வெந்துடும், மாங்காவும் நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். கொஞ்சம் தண்ணி கம்மியாகும்போது நம்ம சிம்மில் வச்சுக்கலாம், அப்போ தான் அடி பிடிக்கும். இது நல்லா வேகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். செஞ்சு வச்சிட்டோன்னா நம்ம ஒரு ஒன் வீக் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வந்து கம்மி ஆயிடுச்சு. மேலே ஒரு ஆயில் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சு பாருங்கள். நான் இன்னுமே நல்லா இது வந்து நம்ம இந்த பதத்தோடு ஆஃப் பண்ணாலும் வந்து நல்லா கெட்டி ஆகிடும், ஏன்னா வெல்லம் போட்டிருக்கிறதுனால. நான் ஆனால் இன்னுமே நல்லா சுண்ட வச்சுக்கிறேன். பாருங்கள், இப்போயே தெரியும் நல்லா திக்காயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது அப்படியே நம்ம வேறு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் கூட வச்சுக்கலாம். நான் சம்மரில் மட்டும் இல்லை, எப்போல்லாம் மாங்காய் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் இதை செய்வேன். ஏன்னா எனக்கு மாங்காய் ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போல்லாம் மாங்காய் கிடைக்குதோ அப்போ நான் வாங்கினேன்னா இதெல்லாம் செஞ்சு வச்சுருவேன். எதுக்கு வேணால் சாப்பிட்டுக்கலான்னு நான் செஞ்சு வச்சுருவேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதான், மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் எப்படி செய்கிறேனோ அது மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நான் செய்யும்போது தண்ணியாக இருந்துச்சு, வெல்லம் போட்டதுனால நல்லா திக்காயிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி நான் பருப்பு செஞ்சதுனால அதுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி எங்களோட வீடியோஸ்க்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள். Subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.